அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நல்ல சிந்தனையும் தியாக உணர்வும் கொண்டவங்க யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்களை தான். எப்பவுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் எது நீதியோ எது நியாயமோ அதை எடுத்து சொல்லி மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க தான். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். அதனால் எப்பவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபம் கூடுதலாக வந்தாலும் அநியாயத்துக்கு மட்டும்தான் அதிகம் கோபம் வரும். நியாயமான விஷயத்துக்கு வந்து எப்பவுமே துணை போகக்கூடியவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும், அதாவது இந்த மாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாசி மாத கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ரக இயக்கத்தில் இருந்தாலும் மாசி ஒன்பதாம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். ராசிநாதன் ரொம்ப பலம் பெற்று இந்த மாதம் ரொம்ப யோகமான பலனை தர இருக்கிறார். அதனால மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்ப யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தன அதிபதி பரிவர்த்தனையால் எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். தெய்வ பலன் அதிகமாக இருக்குது. வெளியில் ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இந்த மாசி மாதம் முழுவதுமே கும்பராசியில் சூரியனும் சனியும் சேர்க்கை நடைபெறதுனால பஞ்சமாதிபதி சூரியனும் லாபாதிபதியான சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பதனால நிறைய நன்மைகளை நம்மளுடைய மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். பகை கிரகமாக இருந்தாலும் ஒரு சில வழிகளில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுப்பாங்க. குறிப்பாக படித்து முடித்துட்டு வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சில மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உதிரி வருமானம் ஏதாவது கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. வருகாலம் ரொம்ப நலமுடைய நா நாட்களாக அமையும். புதிய திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. வருங்காலத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி புதிய திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே இடையில சிறு சிறு தடங்கல்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். இருந்தாலுமே கடைசி நேரத்தில் அதெல்லாம் கூடி வரும்.
வாய்ப்பு உங்களை தான் தேடி வரும். அதே மாதிரி வெளியூர் அழைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரை வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். ராசிநாதன் பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையுமே உங்களுக்கு வெற்றி இருக்குது. அதே மாதிரி தொழிலில் இருந்து வந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பாதியில் நின்ன வேலை கூட மீதி முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாதியில் நின்ன கட்டிட வேலை, வீட்டு வேலை இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடன்பிறப்புகள் வழியில் ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த மாதத்தில் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரி கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாசி மாதம் பதினேழாம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கும் புதனால அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசியை பொறுத்த வரையிலும் மூணு ஆறு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறும் இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். நேசகரம் நீட்டி உறவினர்கள் முன் வருவாங்க. நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் எல்லாம் உங்களுக்கு பண்ணுறேன், உங்களுக்கு இந்த பிரச்சனையை நான் சரி செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி அன்பாக யாரெல்லாம் உங்களுக்கு பகையாக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து அன்பாக பேசுவாங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு கெ கிடைக்க இருக்குது. அதே மாதிரி வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங்களை விட்டு விலகி இருந்த உறவுகளும் உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகிட்ட கூட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாம் சரியாகி ரொம்ப ஒற்றுமை நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருங்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வருங்காலத்தில் நம்ம இதை ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில தொழிலெலாம் தொடங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் கூடி வரும். அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்துலேயோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வேலைக்கு செல்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் ஏதாவது உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உத்தியோகத்தில் கூட முக்கிய பொறுப்புகள் இந்த டைமு உங்களை தேடி வரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க உங்களுடைய பொறுப்புகளில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைமையிலிருந்து நல்ல ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு நபர் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கலைஞர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக கலைஞர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு நல்ல ஒரு பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மாசி மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். பெண்களுக்கு புதிய ஒரு முன்னேற்றம், புதிய ஒரு திருப்பம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே எல்லாத்தையுமே பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக பல கிரகங்கள் இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீண்ட நாள் கனவு இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். விலகி சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வருவாங்க. அரசு வழியில் கூட நீங்கள் ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனையுமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீண்ட நாளுக்கு முன்னாடி நினைத்த ஒரு காரியம் இந்த மாதத்தில் நடைபெறும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் மீண்டும் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். காவல்துறையில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்ப உயர்வான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாளும் அதிர்ஷ்டக்காரகன் அம்சத்தில் பிறந்ததுனால உங் இந்த மாசி மாதம் உங்களுக்கு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். நீண்ட நாள் கனவு இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். முடங்கி கிடந்த உங்களுடைய தொழிலெல்லாம் விறுவிறுன்னு வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது நம்மளுடைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செல்வாக்கான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாசி மாதம் நினைத்த வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் அரசு வழியில் நீங்கள் எந்தெந்த முயற்சியில் ஈடுபட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக முடிய இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக முடியும். வெளிநாடு முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான யோகம்லாம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடங்குங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செய்கிற தொழிலில் கூட சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வருகின்ற மாசி மாதம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
தொழிலில் வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் செய்வீங்க. அதில் எல்லாமே நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் குறையும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன சுணுக்கங்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டு அருகில் முருகன் ஆலயம் இருந்ததுன்னா முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம்.